கோவை புலியகுளம் அடுத்த பெரியார் நகரில் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினர். கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் சார்பாக அதன் மாவட்ட தலைவர் MS Parthiban தலைமையில் சர்க்கிள் தலைவர் கணேசன், வார்டு தலைவர் காந்தன், லூயிஸ் ஆகியோர் முன்னிலையில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவரது திருவுருவப் படத்திற்கு முன்பாக அனைத்து நிர்வாகிகளும் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டு அம்பேத்கரின் நினைவுகளை கோஷங்களாக எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் விஜயகுமார், INTUC பொதுச் செயலாளர் கோவை செல்வம், மாநகர் மாவட்ட பொருளாளர் சவுந்தர்குமார், சிங்கை செல்வராஜ், சேவாதள செந்தில், சிங்காநல்லூர் சண்முகம், ராகவன், மணிகண்டன், வெங்கடாச்சலம், ஜெயராஜ், ஜெயபால், செல்வராஜ், சுப்பிரமணியம், ரங்கசாமி, குழந்தையம்மாள், ராஜாமணி, கௌசல்யா, சங்கீதா, வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.